ஊத்து ஊத்து
அடிக்காது ஓய்வுது.
ஒழுவோம் ஒழுவுண்டா. முப்பத்தஞ்சு நல்ல நாள்.
எங்க ஓடுற ஆணிகால் பொண்ணு வேகமா?
எங்கேயும் இல்ல
என்ன வேலை?
ஆணிகால் பொண்ணு எங்க ஓடுறா?
யாருக்கு ஆணிகாலா?
உனக்குதான்
நீ உனக்குதான்.
டேய் குருட்டு புண்டா, ஒரு நாட்டு தளபதியா எனக்கு ஆணிகாலா?
யார் குருட்டு முண்டா?
உனக்குதான் ஆணிகாலு.
ஆமா,
இதுல நாலு, அதுல அஞ்சு, ஒன்பது.
யாரா
ஆணி ஒன்பது.
வந்தா ஒரு குருடனா, அதுக்கு மேல நீ ஒரு குருடனா?
இல்ல எங்க ஓடுற ஆணிகால் பொண்ணு?
என்ன சமாச்சாரம்?
இல்ல ஆணிகால் பொண்ணு எங்க ஓடுறாமா வேகமா?
ஆணிகால் எங்க ஓடி கிடக்குற?
யாரு ஆணிகாலா?
உனக்கு
டேய் குருட்டு புண்டா, ஒரு நாட்டு தளபதி நானா ஆணிகாலா?
யார் குருட்டு முண்டா? யார் குருட்டு முண்டா?
நீதான்.
நான் குருட்டு முண்டமா?
அம்மா
நான் குருட்டு முண்டமா? இப்ப நான் குருட்டு முண்டமா நீ குருட்டு முண்டமா? இவங்க சொல்லுவாங்க பாக்குறியா?
அவளுக்கு எப்படி தெரியும்?
இவங்க சொல்லுவாங்க பாக்குறியா?
அது எப்படிடா சொல்லு.
இப்ப சொல்லுவாங்க பாரு. எங்களை குருட்டு முன்றாரா இவர் என்ன வேலை செஞ்சார் தெரியுமா? நேத்து கலவை பக்கத்துல அல்லாளச்சேரி கிராமத்துல நேத்து நாடகம். ஆஹ் கரெக்டா கண்டுபிடிச்சு. மேச்சேரி பக்கத்துல அல்லாளச்சேரி கிராமத்துல நாடகம். எட்டு மணிக்கெல்லாம் வேன் ஊர் உள்ள போயிடுச்சு. வாத்தியார் யாரு பண்ண நான் தான் சொன்னேன்.
டேய் டேய் வா, எங்காலு ஆணிகாலுக்கும் நேத்து கூத்தாண்டதுக்கு என்ன சம்மந்தம்?
நான் சம்மந்தம் இருக்குது. இரு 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 என்ன குருட்டு முன்னு சொன்னல, யாரு குருட்டு முன்னு அவங்க சொல்லுவாங்க. இரு பதினாறு இரு. எட்டு மணிக்கெல்லாம் வேன் ஊர் உள்ள போயிடுச்சு. வாத்தியார் யார் பண்ணாங்க? நான் தான். வா வா சாப்பாட்டுக்கு போலான்னு சொன்னாங்க. எந்த குறையும் கிடையாது. பாஞ்சு பேரை இவர் பின்னாடியே போயினுங்கிறோம். முதலால உக்காண்ட ஒரு தலைவர், தலைவர் விட தான் சாப்பாடு மாரிக்குது. இவர் முதல்ல உட்காந்து ரெண்டாவது நான் உட்காந்தா லைனா உட்காந்துட்டோம்பா. இலை வச்சாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, கோழிக்கறி கோயம்பு ஊத்துனாங்க. இதுல எந்த குறையும் கிடையாது. இதுல டேஸ்ட் பண்ணி பார்த்தவர் ஐயா தான். இதுல உப்பு பாத்திரம் இருக்குது எங்களுக்கு தெரியாது. அந்த அம்மா மிரட்டுறாரு, ஏமா போய் உப்பு ஏற்றணும், ஏமா உப்பு இல்லாத கோயம்பு ஊத்துறான்னு கேட்டாரு. அவங்க பயந்து ஓடினாங்க, தேடி இருந்தாங்களோ ஏத்துன்னு வந்தாங்களோ எங்களுக்கு தெரியாது. ஆண்டம் முன்னுவா. இவர் திரும்பி பார்த்தாரா, அம்மிகள் மேல கோலமா டப்பா வச்சிருக்கிறாங்க. எங்க எங்க ஓடுறா எங்க ஓடுறா புடுறாளே உசாரா புடுறா சைலன்ஸ்.
எங்க ஓடுற? அப்படியே இல்ல, நான் புடிச்சிடும் போ, நான் விட மாட்டேன்.
இவர் திரும்பி பார்த்தாரு, அம்மிகள் மேல கோலமா டப்பா வச்சுக்கிறாங்க மாதிரி இருக்குது. நான் ஒன்னே இல்லை, நான் வேணாம், யாரும் கூப்பிடல வேணாம். நீ நான் எது வேணாலும் அப்புறம் பேசல.
அவர் கூப்பிட மாட்டாருண்ணா. அவர் ஏன் கூப்பிடாரு உன்ன?
என்ன
இப்ப கூப்பிடாது, இப்ப கூப்பிடாத.
இந்த கோலமா டப்பா எடுத்து ஒரு கை வாரி போட்டாரு காய்கறி கோயம்புல போட்டு கல கலன்னு கலக்கி என் இலையில எடுத்து ஊத்துறாரு. நான் அவசரமா வாயில எடுத்து வைக்கணும் அப்படின்னு நர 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 நரான்னு அந்த அம்மா சால்ட் எடுத்துன்னு வராங்க. அப்பதான் ஏம்பா இருப்பா, ஏம்பா உப்பு போடாத ஊற்றிக்கிறீங்க, ஏம்பா இருப்பா இருப்பா, ஏம்பா போடா போடா நான் போட்டுமான்றாரு இவரு.
ஜென்மத்தை வச்சு சிரிக்காத,
யாருப்பா ஏத்துன்னு வந்து கொடுத்தது என்னப்பான்னு கேட்டாங்க.
சிரிக்காத.
அதாம்மா அம்மிகள் மேல இருந்துச்சாமா ஏத்துன்னு வந்து போட்டோமா. அடா பாவி, அஞ்சு கிலோ காய்கறில கோலமா கொட்டி கலந்துட்டாடான்ட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க பாத்தியா?
மொத்த பேரும் ரசம் ஊத்தின்னு சாப்பிட்டு நாடகம் ஆடிக்கு ஆகும்.
காரி போயிடாங்க.
ஆ சாப்பிட்டு கொட்டாவில் வந்து போற டைம் ஆகி போச்சு.
அங்கேதான் அவங்களும்
நாடகம் ஆரம்பிச்சிட்டோம்.
சிரிக்காத.
இதை தலைவர் வீட்டு பேரம் ஒரு ஏழு வயசு அந்த வயசு பையன் இருக்கும். இது இவர் கோலமா போட்டிருந்தா பார்த்துருந்தோம், எங்களுக்கு தெரியாது.
ஏ பாக்குற மாதிரி எப்படி மட்டும்
இவர் வெள்ளை வேஷம் முதல் சீனு வெளியே வர போறாரு. இவர் போயிடுச்சு கொஞ்சம் பாருங்க, இவர் ஸ்டைல் பாருங்க. இந்த இந்த சீன் தான் காட்டினாரு. அந்த பையன் என்ன சொல்றான், டேய் அதான் பாரு கோலமா தோன்றான். வர வந்தவர் உள்ள போட்டாரு.
சிரிக்காத தெரிவித்து வச்சுக்கணும்.
போயிது வந்து நாடகம் முடிஞ்சு போச்சு. வேன் ரொம்ப தொலைவில் நிக்குது. பேக் தூக்கின்னு வராரு.
ரசகுல்லா சொன்ன வச்சே
ஒரு பத்து பசங்களா சேர்ந்துங்கன்னா கோலமா கோலமாவோ மூழ்கிட்டு பாரு. இதுல நான் குருட்டு முண்டமா?
திருட கொஞ்சம் மாதிரி ஒளிஞ்சிடற கோயில்
இப்ப யாரு குருட்டு முண்டம்?
சொல்லிட்டு யாருப்பா கூட்டு முண்டா பாரு, கோலமா போடுறதா குருட்டு முண்டுமா? சிரிக்காத தெரிவித்து வச்சுக்கிறேன். சிரிக்காத நான் சிரிக்காத போகாத.
ரெண்டு பேருக்கு அறிவு இருக்கா?
என்ன
கோலமாவும் வெள்ளையா இருக்குது, உப்பும் வெள்ளையா இருக்குது.
அது கொஞ்சம் வெள்ளை ஆகுது.
நான் தலை காட்ட முடியுமா வெளியா?
அது என்ன கேட்டா யார்
நீ தலை காட்டுவியோ வாழை காட்டுவியோ அப்புறம் புத்தத்தை காட்டுவியோ எங்களுக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எதுமா எங்களை
இப்போ அந்த சேரனை கொலை பண்ணது யாருங்க?
இளவரசர்
கிடையாது.
கிடையாது.
கொலை பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது. கையில கத்தி மனது குத்தந்து பாக்கலையா?
அதுக்கு நான் மறுபடியும் குஞ்ச காட்ட முடியும்
இல்ல அவர் கொலை பண்ணிருக்க மாட்டேன் நம்பிக்கை இல்லைங்க.
தானா?
ஆமா.
ஆமா
சரி, உங்க சந்தேகத்தை நான் கேட்கிறேன்,
ஆ
சொல்லு.
வாங்க.
யாரு? நம்ம மூணே பேர் தான் இருக்கிறோம்.
ஏகாலி சேரனை கொலை பண்ணவன் யார் தெரியுமா?
யாரு?
யாரு?
நம் நாட்டு இளவரசன் கிடையாது,
இப்ப வேற யாரு?
ஆ
நானே தான்.
எதுக்கு எதுக்கு எதுக்கு?
எப்படி? எதுக்கு?
விஜயாவை காதலுக்கு கூப்பிட்டேன்,
ஆ கூப்பிட்ட.
ஆ
அவன் மாட்டான்னு சொன்னான்.
ஆ ஆமா.
அவளை விடக்கூடாது என்பதற்காக அவளை கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்கிற நேரத்துல சேரன் பிறகு வந்தான்.
ம் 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 ஆ சொல்லிவிட்டேன்.
சேரனை ஒரே நான் கொத்தனை கத்திய விஜய் அதை பார்த்துட்டான்.
எட்டாச்சு. ம்
அதே நேரத்துல செத்தான சேரன், மா விஜயம் என்னை கொலை செய்தது கொலை செய்தது விஜயம் கிடையாது,
ஆ ம் ம்
ஆ ஓ சொல்ல வந்தான்.
இளவரசி இல்ல அப்படின்னு சொல்ல வந்தான். பட்டு உயிர் விட்டான்.
ஆ
கூட்டு போச்சு.
ஆனா அவ விஜயன் நான் அப்படின்னு அண்ணன் சொல்றான்,
ம்
ஆ
ஆ ம் சொல்லியாச்சு, நம்பியாச்சு.
நம்பிட்டான். சாட்சி வந்து சொல்லிட்டான், மனு நம்பிட்டான். ஒரே மகன் நாளை காலையில நாலு மணிக்கு மரண தண்டனை.
மரண தண்டனை
உங்க சந்தேகம் வாங்கடா.
தீர்ந்து போச்சு.
அட பாவி தளபதியாரே, என்னுடைய அண்ணனை கொலை செய்தது நீயாடா பாவி, நீயா? நல்லவன் போல் நடித்து என்னுடைய அண்ணனை கொன்று விட்டாயடா பாவி. ஒரு தவறு செய்யாத இளவரசன் விஜய் மீது இந்த பாவி நான் பயிர் சுமத்திட்டேனே, பயிர் சுமத்திட்டேன். இளவரசன் விஜயன் சாக பிறந்தவர் கிடையாது, அவர் வாழ பிறந்தவர். எப்படியாவது அவரை காப்பாற்ற வேண்டும். இப்பொழுது செல்கின்ற நீதிமன்றத்திற்கு.
தளபதியாரே,
வாடா வாடா வாடா.
புரியாதா?
டேய் டேய் புடிடா.
புரியா? இருடா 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 இருங்க இருங்க இருங்க.
ஓடுறா ஓடுறா.
இரு போடுற இரு.
ஐயா, சின்ன வயசுல ஒன்னா வளர்ந்தோம், ஒன்னாவே சாப்பிட்டு ஒன்னாவே இருந்தோம்.
நான் சொன்னா போடுறேன் நானு.
ஆமாண்டா,
இன்னும் சிறிது நேரத்துல இந்த உடலை விட்டு உயிர் பிரிய போகுது.
பிரிய போகுது.
உனக்கு கடைசியா அது எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன். நீ வயிற்றுக்கு என்ன பீ
டேய் பாவி,
பிரியாணி சாப்பிட்றியா வாங்கி தரேன்பா.
எனக்கு என்ன சாப்பாடு?
வேற என்ன வேணும்?
எனக்கு கடைசி ஆசை ஒன்று இருக்கிறா.
என்ன ஆசை சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறேன்பா.
என்னுடைய தாய் தந்தையை ஒரு முறை நான் வணங்கி விட்டால் அதுவே என்னுடைய கடைசி ஆசையா இருக்குண்டா.
ஆ, ஆத்தா பணம் வணங்க போற நீ போய்க்கிற புள்ளியாடா நீ.
ஆமா.
ஆத்தா பணம் வணங்க எப்படியோ ஒன்று போட, எப்படியா வணங்க போற.
டேய் சாவர என்ன வணங்க மாட்டா.
வணங்கி சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வா, சீக்கிரம் வணங்குறா.
எந்த மனக்கோவில் சிலையாக அமைந்தாயம்மா, மனதோடு மனதாக கலந்தாயம்மா.
யாரு மாறா? டேய்
எந்த மன கோவில் சிலையாக வளர்ந்தாயம்மா, மலரோடு மலராக மலர்ந்தாயம்மா.
எந்த மனக்கோவில் சிலையாக அமைந்தாயம்மா, மனதோடு மனதாக வளர்ந்தாயம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
ஏய், ஒரே நட்டு தலை முழுக்க போறோம். போடுறா.
கனவென்னும் தேரேறி பறந்தாயம்மா,
கனவென்னும் தேரேறி
பறந்தாயம்மா, காத்தோடு காத்தாக கலந்தாயம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். ஆ.
ஏய் குடி, ரெண்டு மூன்று.
விஜயா,
மன்னா
தண்டனை கொடுத்த நேரத்திலே தடுத்து நிறுத்துகிறாயே, ஏன், எதற்கு?
வந்த
மன்னா, நீங்கள் தண்டனை என்ன என்று கொடுத்தீர்கள்?
விடிய காலை நாலு மணி அளவிலே தண்டனையை கொடுத்து விட்டோம்.
ஆமா
நான்கு மணி இப்பொழுது.
திடீர் காலையில் நாலு மணி தானே, இப்போது மணி என்ன ஆகுது பாருங்க.
ஆமா, டேய்
டைம் பாருடா, டைம் பாரு.
எஜமா நாலு பதினஞ்சு ஆயிடுச்சு.
ஐயோ
நாலே கால் ஆகி போச்சு.
சரி தளபதியார், இன்று இல்லை என்றால் நாளை கொடுப்போமே.
நாளைக்கு வந்து
மன்னா, தண்டனை இன்றோடு முடிந்து விட்டது.
ஆ நாலு கட்டு நாலு கட்டு.
ஐயோ,
எனக்கு
நம்முடைய மகன் தான் கொலை செஞ்சாரு சொன்னவன தான் தண்டனை கொடுக்கும் போது தண்டனையை நிறுத்திங்க
ஆ
நிறுத்தணும் சொல்றது இவதான்.
அப்படின்னு சொன்னவன தான்.
ஆ
ஏ ஏ
அப்படின்னா இந்த மானகட்ட சிரிக்கிய சும்மா விடக்கூடாது.
ஆ
இவருக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்.
தகுந்த தண்டனை கொடு, தகுந்த தண்டனை கொடு.
வாழ்நாள்ல மறக்க முடியாது.
வேண்டாம்ப்பா, வேண்டாம்ப்பா.
இருவருக்கும் தண்டனை வருகின்ற வெள்ளிக்கிழமை.
டேய் டேய், யார் செத்து போயிட்டாங்க?
ஐயோ ஐயோ
ஏன் ஐயோ கத்துறீங்க?
ஐயோ ஐயோ
டேய் ஏன்டா கத்தி ஏன்டா?
ஐயோ
டேய்
ஓடுறாங்களே ஓடுறாங்களே,
எங்க ஓடுறாங்க?
ஓடுறாங்களே.
ஐயோ மட்டமூர் கூட்டு ரோடு ஓடுறாங்களே. ஐயோ அப்படி திருமலை உள்ள கூட்டம் அப்படி போறாங்க மாறி மாறியா.
டேய் டேய் டேய்
அது களமூருகா போறாங்களே. ஐயோ களமூருகா போறாங்க,
ஐயோ
டேய்,
களமூருகா போறாங்களே.
ஓடுறானே, இட்டுன்னு ஓடுறானே.
ஏண்டா
ஐயோ பேய் பேச்சு ஓடுறா ஓடுறானே.
ஐயோ அம்மா தாலி நடக்கோ.
ஏண்டா ஏண்டா அப்படி வயிறு சாக்குறீங்க?
ஓடுறானே, இட்டுன்னு ஓடுறானே.
யாரு?
ஐயோ இளவரசி இட்டுன்னு ஓடுறானே,
எவ எவ ஓடுறான் எவ
எவன் எவன் எவன்
இட்டுன்னு ஓடுறானே.
அவர் கேட்க மாட்டார்.
இங்க ஓடுறது யாரு? இங்க ஓடுறது யாரு?
ஓடுறவன் யாரா?
இந்நாட்டு இல்ல,
யாரு யாரு?
இந்நாட்டு
டேய் மெத்திலுக்கிறான்.
இளவர இளவரச இளவரச.
வாய் தத்துவம் உண்ட.
டேய் தளபதியாரே, தகுந்த தண்டனை கொடுத்து விட்டால் என்னுடைய ஆசை மனைவி, இருவருக்கும் திருமணம்.
ஐயோ என்னைக்கா?
ஆனால் நல்லது ஒரு நாளை பார்க்க வேண்டும். வருகிற வெள்ளிக்கிழமை இவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து விட்டார்கள்.
ஐயோ
ஐயா ஐயோ ஐயோ, என் தலையை தான் பண்ண பாவம் அடிக்காத ஓவுங்க. ஐயோ
திருமணம் தானே சொன்னேன்.
ஐயோ, வெள்ளிக்கிழமை வைக்காதுங்கப்பா. வெள்ளிக்கிழமை நாள் சரி கிடையாது.
வெள்ளிக்கிழமை வச்சா நாள் சரியில்லை.
வெள்ளியோ கொல்லியோன்னு சனி போன நேரம் நாய் போனான்னு பாரு.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை,
தீப்பட்ட நாள்
செவ்வாய்க்கிழமை,
செவ்வாயா வவ்வாயோ புத்து இருக்கிற பாம்பு வெளி வராது.
புதன்கிழமை, வியாழக்கிழமை,
விசாயமோ கசாயமோ.
வெள்ளிக்கிழமை.
ஆமா, மறுபடியும் வெள்ளிக்கிழமை தான் வருதா?
யாருக்கு எத்தனை?
ஏன் நாள்?
டேய், எல்லா நாளையும் சொல்லிட்டேன், அந்த வெள்ளி தானே நிக்குது.
நான் என்னன்றா, இந்த தை முப்பது போயிட்டோம்.
போயிட்டோம்.
மார்ச் முப்பத்தஞ்சாம் தேதி நல்ல மூத்திர நாள்.
மூத்திர நாள், மூத்திரம் மூத்த மூத்த மூத்திர நாள், மூத்த மூத்த
ஓடு ஓடு ஓடு.
அடிக்காது ஓய்வுது.
ஒழுவோம் ஒழுவுண்டா. முப்பத்தஞ்சு நல்ல நாளா?
இந்த மாசம் விட்டு அடுத்த மாசம் அஞ்சாம் தேதி வைய.
அஞ்சாம் தேதி.
எதுமா வெள்ளிக்கிழமை திருமணம் நடத்த போறீங்க, அதுதான் முடியாது.
ஆமா. ஏன்
திருமணம் நடக்கணும்னா நம்ம கஜானால பணம் கிடையாது. யா கல்யாணம் இல்லையா?
நிறுத்து நிறுத்து, பணம் கிடையாது.
கல்யாணம் இல்லையா? ஆ பா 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 ஏன் போ ஏன் போ ஏன் போ ஏன் போ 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 போ.
ஏய், ஏய், கொட்டையை கொட்டா கொத்துறா முதல்ல,
ஏய் முதல்ல வாதியார் கொளுத்துறா.
கொட்டாய கொளுத்துரு, கொட்டாய கொட்டாய கொளுத்துரு, கொட்டாய கொட்டாய கொளுத்துரு, கொட்டாய கொளுத்துருங்க. கொட்டாய காயில காசு வாங்குவீங்க.
மன்னர் வர்கீஸ் வாதியார் கொளுத்துறா வேலை ஆட்டம்.
கொத்துறா போட்டோம்.
தளபதியாரே, கஜானாவில் பணம் இல்லை என்றால் திருமணத்தை நிறுத்தி விட வேண்டும்.
ஆமா, எத்தனை குவாட்டர் வாங்கத்தில நம்ம
இது யார் வீட்டு கல்யாணம்? பெரிய ராஜா வீட்டு கல்யாணம்.
ராஜாவோட கல்யாணம்
எத்தனை கேஸ் வாங்கணும் தெரியுமா?
சாப்பாடு செய்யுங்க.
சாப்பாடு செய்யறதுக்கா?
இல்லைங்க, சரக்கு அதை கொடுத்தா தான் கல்யாணமே.
இங்க என்ன பிளாக் இருக்குதா?
ஆ விற்கிறாங்க.
சொல்ல கல்யாணம்
அரசபையிலேடா சரக்கு கொடுக்கறது.
என்ன அரசாங்கம் என்ன மதுபான அருணா தான்.
நான் தெரியாத எடுத்து வைக்கிற தட்டுன்னு சொல்லிட்டு அது எவனோ தூக்கி போடுறான் இரநூறு ரூபாய்.
அது என் பையன் தாங்குது.
இங்க திருடு போனா உங்க ரெண்டு பேரை தவிர யாரும் எடுக்க மாட்டாங்க.
நாங்க எதுக்கு எங்களுக்கா எழுதுறோம், எங்களுக்கா எழுதுறோம், எல்லாம் ஜான் வயிற்றுக்கு தான். வாங்க வாங்க வைக்க சொன்னா தெரியாது வைக்கிறோம். அவரு கட்டிங்க, நாங்க ரெண்டு பேரும் கட்டிங்க.
ஓ, இதெல்லாம் கூட நடக்குதா?
என்ன சொத்து சொல்லி எதுக்கு வாங்குற இரநூறு ரூபாய்?
டேய் வாதியாருன்னு சொல்லாதடா, தாலியார் தாழ்ற அந்த ஆளு.
ஓஹோ,
வெடி போனா கண் சந்தேகம் முடியும், அடி போனா சந்தேகம் முடியும். குடிக்க அந்த ஆளு குடிக்கல, நம்மள குடிக்க வேணான்றாம்பா.
என்னைக்கு சாவாங்களா தெரியல.
அடப்பா. டேய், வயசுல பெரியவர்ரா,
என்ன இருக்கணுமா? என்ன
அபசகனமான வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே.
என்ன ஆகுதுன்னா வீட்டுல எவ்வளவு வேலைக்கு தெரியுமா?
ஏங்க
ஏ
அஞ்சு மணிக்கெல்லாம் போன் பண்ணி வாடா வாடா வாடான்றாங்க. ஆறு பஸ் எட்டு மணி வரைக்கும் காத்துக்கிட்டாங்க. இது ஏன் அப்படி கூப்பிடுறீங்க?
ஏங்க நான் தெரிஞ்சு கேக்குறேன், குடிக்காத யார் நாடகத்துக்கு வரீங்க? நின்னு போடுங்க, நின்னு போடுங்க. அந்த பேர் எடுத்துட்டு என் பேர் பாடு. நாலுல இருந்து யாருன்னா சரக்குல அந்த உள்ள வந்து யாரும் வரக்கூடாது,
இந்த ஆசிரியர் பேரை எடுத்துட்டு அதுல உன் பேர் வச்சிடணும்.
என் பேர் போடணும்.
அதே மாதிரி உரிமையாளர் மழை வேற எடுத்து மோசமான நாள். ஒரு பொங்கலுக்கு பத்தாயிரம் கேட்டா கொடுக்க மாட்டேன்றாரு, பணமே இல்லைன்றாரு. ஆனா புள்ள காய்ச்ச மாதிரி அஞ்சு சவரம் செகிரி தொங்குது.
தொங்குது, வயிறு எரியுமே.
எப்படி வந்து துட்டு? யாரு அம்மா?
யாரு உங்க அம்மா தூக்கிட்டாடா?
யார் அம்மா விட்டு துட்டு? நாங்க சப்பாத்தி துட்டு தான்
தூங்குறாரு ஓனர் வருவாரு. கேட்டு யாருன்னா சொல்லுவாங்க தானே?
சொல்லிட்டு என்ன பயமாகுதா? பயமாகுதா?
போயிட மாட்டியா?
வேற ஓனர் பயப்பட மாட்டேன். தபால் மாமனா. நான் வாய்த்தாருக்கு மட்டும் தான் பயப்படுவேன்.
ஓஹோ,
என்னது வாய் தான் இருக்கா?
வாய்த்தாரு.
சரி போகட்டும். தளபதியாரே, திருமணம் நடந்து நடத்துவதற்கு ஒரு வழி சொல்லுகிறேன்.
என்ன வழி?
அந்த
மதனபுரி நாடு ஐந்து வருடமாக வரிபணம் செலுத்தவில்லை.
ஆ
ஏனென்றால் அந்த மன்னரும் ஆண்டு மடிந்து விட்டார். அவருடைய மகன் நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார்,
சிந்தாமணி சிந்தாமணி சிந்தாமணி.
சிந்தாமணி சிந்தாமணி.
சிந்தாமணி.
ஆ ஆ
அங்கு சென்று ஐந்து வருட வரிபணத்தை வசூல் செய்து வாருங்கள்.
ஆ சரி.
திருமணத்தை
ஆ சரி ஆ சரி ஆ சரி.
போ போ.